நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில், அதாவது கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில், அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ரத்னகிரிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி நேற்றைய தினமே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விட்டது. இது மேலும் தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அடைவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் வங்கக்கடல் பகுதிகளிலும் ஒரு புதிய சுழற்சியானது 27 அல்லது 28ஆம் தேதிகளின் வாக்கில் உருவாகும். அது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தான் உருவாகும். அப்படி வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சியானது அதன் பின்னர் வங்கதேசம் அல்லது மேற்கு வங்கத்தை அல்லது மியான்மர் நாட்டை அடைய முற்படும். இதன் வாயிலாக வங்கதேசத்திலும் மியான்மர் நாட்டின் மீதம் இருக்கக்கூடிய இடங்களிலும் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களிலும் அதே போல மேற்கு வங்கத்திலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதை உறுதிப்படுத்தும் வகையிலான அமைப்பை அது உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவைகள் அனைத்துமே ஒரு ஆக்சிஸ் ஷிஃப்ட்டை தான் காட்டுது. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை டிஸ்கஸ் செய்து விட்டோம். இப்போ 22 இன்றைக்கு தேதி 22/5/2025, மே மாதம் 22ஆம் நாள் 2025ஆம் வருடம். நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு பருவமழையானது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கேரள மாநில பகுதிகளில் தீவிரமடைய தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இப்பொழுது மழை சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கலாம். ஆனால் இப்போ நாளைக்கு பதிவாகுது இல்லையா, அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதன் பிறகு நாளை மறுநாள் பதிவாகுது இல்லையா, அந்த டிஃப்ரென்ஸும் தெரியும். இப்போ 24ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக 23ஆம் தேதி இரவு நேரத்தில், மாலை நேரத்தில் அல்லது 24ஆம் தேதி அதிகாலை நேரத்தில், காலை நேரத்துலலாம் கனத்த மழையானது அவலாஞ்சி, அப்பர் பவானி, அதே போல் மூக்குருத்தி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நடுவட்டம், கூடலூர், பந்தலூர் தாலுகா அலுவலகம், தேவாலா இந்த மாதிரியான இடங்கள்லாம் கனத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. வால்பாறை, சின்கோனா, சின்னக்கல்லாறு, சோலையார் அணை, பரம்பிக்குளம் அணை, இங்கே கூட கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் அவ்வப்பொழுது மழையானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக இருக்கிறது. கேரளாவில் சில இடங்களில் கனத்த மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழையானது பதிவாகும். அதே போல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் சில இடங்களில் பலத்த மழை பதிவாகும். மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இது தொடர்பான எச்சரிக்கைகள் ஏற்கனவே விடப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இப்போ மும்பையிலிருந்து எத்தனை பேர் இதை கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இன்றைக்கே இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரத்னகிரி, பானாஜி, அதாவது நம்ம
கோவா மாநிலம் இருக்கு இல்லையா? ஸோ கோவா மாநிலத்தில் நேற்றைய தினமே இரவு நேரத்தில் மழை மேகங்கள் திரண்டு தான் காணப்பட்டது. கடல் பகுதிகளிலிருந்து அவ்வப்பொழுது ஊடுருவி அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இப்பொழுது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இன்னும் பெட்டரான கண்டிஷன் இருக்குது. ரத்னகிரியில் கூட கனமழையானது பதிவாகலாம். இது வந்து மகாராஷ்டிரா மாநில பகுதி. இவை போக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மகாராஷ்டிரா மாநில கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இப்போ இந்த சுழற்சி கடல் பகுதிகளுக்கு திரும்ப வருமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நான் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, அந்த சுழற்சி நமக்கு வந்து நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாது. நமக்கு வந்து மறைமுகமான மழை வாய்ப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மறைமுகமான மழை வாய்ப்புங்கிறத விட அந்த சுழற்சி இருக்கிறதுனால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையை அதிகரிக்கிறது. அதுதான் நமக்கு வேணும். தென்மேற்கு பருவமழை நமக்கு வேணும். நம்மளுடைய அணைகளின் நீர் மட்டும் உயரணும். ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தில் பாதிப்புகளுக்கு உள்ளாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். கனத்த மழை தொடர் மழையாக அது வந்து பதிவாகும் பொழுது அங்கே சில அசாதாரணமான சூழல்கள் ஏற்படலாம். ஸோ இயற்கையில் இதுவும் ஒரு அங்கம்தான். ஸோ தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இந்த மாதிரி நிறைய முறை நிகழ்ந்ததுண்டு. ஸோ அது அவங்களுக்கு தெரியும். அவங்களும் கொஞ்சம் இதற்கு பழக்கப்பட்டவங்க தான். ஸோ ரத்னகிரி மற்றும் ராஜாப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் கனமழை பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பல இடங்களில். ஸோ நம்ம வந்து ஒரு இடம் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பல. ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தில் கனத்த மழை கண்டிப்பாக வந்து இருக்குது. மும்பை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகலாம். இந்த சுழற்சியே நகர்ந்து மும்பை அருகில் நிலை கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் வெதர் மாடல்ஸ் இப்போ காட்ட தொடங்கி இருக்குது. அதாவது கரையோரத்திலே அது நகர்ந்து வடக்கு நோக்கி முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி இப்போ காட்ட தொடங்கி இருக்கிறது. முன்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா கடலில் இந்த குஜராத் மாநிலத்திற்கு அருகில் கொஞ்சம் மும்பைக்கெல்லாம் கொஞ்சம் தொலைவில் கொஞ்சம் மேற்கில் அது சுழற்சியானது தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நிலப்பகுதிகளிலேயே அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் கடலில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சரை எடுத்துக்கிட்டு அது வந்து தீவிரமடையும். ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அது மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலேயே 27ஆம் தேதி வாக்கில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல மாதிரிகள் தங்களுடைய கணிப்புகளை மாற்ற தொடங்கி இருக்கின்றன. ஸோ அதனை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுதுதான் இந்த மழை வாய்ப்புகளை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். உறுதிப்படுத்துகிறோங்கிறத விட 22ஆம் தேதி நம்ம வந்து 27ஆம் தேதி மும்பை மாநகரில் அது நிலை கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி காட்டுது. ஸோ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அதை உறுதிப்படுத்திடலாம். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி ஒரு 2-3 நாட்களில் திட்டமிடல்களை அவங்க வந்து எடுத்துக்கொள்வாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு எச்சரிக்கைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கோம். இப்போ நம்மளோட பிரச்சனைக்கு வருவோம்.
கேரளாவில் கனமழை இருக்குங்க, அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. கண்ணூர், கோழிக்கோடு, கல்பேட்டா, வயநாடு மாவட்டத்தில் நிச்சயமாக கனமழை இருக்கும். இடுக்கி மாவட்டத்தில் நிச்சயமாக கனமழை இருக்கும். மூணார் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை இருக்கும். கேரளாவை விட தமிழக பகுதிகளில் அதிக மழை பதிவாகும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் அதிக மழை பதிவாகும். கேரளாவில் பரவலான மழை பதிவாகும், நிறைய இடங்களில் மழை பதிவாகும். ஸோ தமிழகத்தினுடைய பரப்பு மிகவும் பெரியது, அமைப்பும் மிக வித்தியாசமானது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் சமவெளி பகுதிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது உங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வானிலையை அனலைஸ் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை ஃபாலோ செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு அது அதிக பலனை வழங்கும். சரி, நீங்கள் ரெஸ்ட் விட்டுறலாம், ஒரு காணொலியை பதிவு பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசித்து வச்சுருந்தேன். பட் பண்ணிடலாம், கடைசியாக ஏதோ ஒரு காணொலியை பகிர்வோம். அதாவது பகிர்வோம்னாக்கா இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸை மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு அதோட நம்ம நிறைவு பண்ணிப்போம். அதிகமாக நம்ம நிறைய டீட்டெயில்ஸை ஃபீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை சொல்லுங்கள். இந்நேரம் பகல் நேர வெப்பநிலையானது வடகடலோர மாவட்டங்களில் அதிகரிக்க தொடங்கி இருக்குங்கிறது எனக்கே தெரியும். இதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஊடகங்கள்லாம் வந்து அவ்வளோதான், வெப்பநிலை வந்து குறைய தொடங்கி விட்டது, இந்த ஆண்டு கோடை முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சும்மா அந்த பாம்பு விளையாட்டுலாம் சும்மா காட்டிகிட்டு இருக்கோம். இந்த எப்படி மகுடி ஊதி அந்த பாம்பு படம் எடுக்கிறதுன்னு சொல்லி காட்டிகிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் டிஆர்பிக்காக எதை வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஆக்சுவல் ஃபேக்ட்னா, தற்காலிக ஒரு அமைப்பு, ஒரு சுழற்சி இருக்குன்னா வங்கக்கடலில் அதனுடைய தாக்கத்தினால வெப்பச்சலன மழை கிடைக்கும் பொழுது அந்த காலத்தில் கடலோர பகுதிகளிலும் வெப்பநிலையானது குறைந்து காணப்பட்டது. ஏன்னா மழைக்கான வாய்ப்புகள் இருந்தது, மேகமூட்டமாக இருந்தது, உட்பகுதிகளை ஃபார்ம் ஆகி அது கடலோர பகுதிகளை அடைந்தது. சில நேரங்களில் அதிகாலை நேரத்தில் கடலோர பகுதிகளில் கிழக்கில் இருந்து கூட மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவுனது. பட் அப்படிலாம் இருந்த அந்த சுச்சுவேஷன் கண்டினியூஸாக அப்படி இருக்க போகிறது கிடையாது. நமக்கான பருவமழை கிடையாது இல்லையா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேஞ்ச் ஆகிடுங்கிறது தெரிஞ்சது. பட் அதை ஒரு விஷயமா எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான் கோடை முடிந்து விட்டது, இனிமேல் குளு குளு அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. இப்போ இன்னும் சொல்லப்போனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு அதன் பின்னர் நான் சொல்கிறேன், தென்மேற்கு பருவமழை ஆக்டிவ் ஆகிடுச்சுன்னா ஆன்செட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடலாம் 24ஆம் தேதி. அதன் பிறகும் கூட வடகடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை வந்து பகல் நேரத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா தரையிலிருந்தும் வேகமான தரை காற்றுன்னு சொல்லுவோம், அதை தரையிலிருந்து வேகமாக வரக்கூடிய காற்று ஒரு அனல் காற்று மாதிரி வரும். ஸோ அதையும் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மற்றபடி கேள்வி பதில்களுக்கு கூட அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிருங்க. அடுத்த காணொலியை நான் பதிவு பண்ணும்போது அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். இந்த காணொலியை நம்ம இதோட நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.